Tamil Nadu Hindu சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெரிய மாரியம்மன் கோவிலினுடைய அர்ச்சகர்கள் குத்தாட்டம் போட்டு பெண்கள் கிட்ட அநாகரிகமாக நடந்து கொண்ட வீடியோ காணொளிகளானது இணையதளங்கள்ல பெரிய அளவில் வைரலாகி அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் இணையதளங்களையும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த சர்ச்சைக்கு பலவிதமான விளக்கங்களானது கொடுக்கப்பட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துற வகையில ஏராளமான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கு. அதுல ஒரு விளக்கமானது பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெரிய மாரியம்மன் கோவிலினுடைய அர்ச்சகர்கள் 3 பேர் ஆபாசமாக நடனமாடி குடிபோதையில பெண்கள் கிட்ட அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடிய வீடியோவானது இணையதளங்கள்ல வைரலாகி மக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி நிறைய கண்டனங்களுக்கு உட்பட்டுச்சு. அப்படிப்பட்ட அந்த 3 அர்ச்சகர்களையும் தமிழ்நாடு காவல்துறையினர் கைது செஞ்சு வழக்கு பதிவு பண்ணி விசாரணையானது நடந்துட்டு இருக்கு. இந்த வேளையில அந்த சம்பவத்தை வந்து நியாயப்படுத்துற வகையில இணையதளங்கள்ல ஏராளமான கருத்துக்களானது பகிரப்பட்டு இருக்கு. நிறைய பொய் புரட்டுகள் வந்து வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு பொய், கிளப்பி விட்ட பொய் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 அர்ச்சகர்களுமே வந்து தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த திட்டத்துல வந்த 3 அர்ச்சகர்கள் தான் இவங்க. இவங்க பாரம்பரிய முறைப்படி குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து வந்த அர்ச்சகர்கள் இல்ல, இவங்க பயிற்சி பெற்ற அர்ச்சகர்கள். தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த சங்கத்திலிருந்து வந்த அர்ச்சகர்கள் தான் இந்த சம்பவத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி இணையதளங்கள்ல சில கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. இதுக்கு கண்டனங்களானது எழுந்து வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த சங்கத்திலிருந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சங்கத்தினுடைய தலைவர் ரங்கநாதன் அவர்களும் அறிக்கை மூலமாக அவருடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த அறிக்கையில பலவிதமான தகவல்களை கொடுத்திருக்கிறாரு, அவருடைய பார்வையை முன் வச்சிருக்கிறாரு. அந்த வகையில அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெரிய மாரியம்மன் கோவிலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 28 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை 2ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடக்க இருந்தது அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கிறாரு. 28 ஆண்டுகளுக்கு அப்புறமா பெரிய கோவிலினுடைய கும்பாபிஷேகத்திற்காக 16ஆம் தேதி முகூர்த்த கால் நடத்தக்கூடிய அந்த விழாவையொட்டி கோவிலினுடைய துணை அர்ச்சகரான கோமதி விநாயகம், அது மட்டும் இல்லாம கும்பாபிஷேகத்துக்காக வந்த அர்ச்சகர்கள் கணேசன் மற்றும் வினோத் ஆகியோர் இந்த 3 பேரும் சேர்ந்துதான் வந்து கோமதி விநாயகத்தினுடைய வீட்டுல வச்சு மது அருந்தி நடனமாடிய வீடியோ தான் வந்து தற்போது வெளியாகி இருக்கு. அந்த வகையில பெரிய கோவில்ல வச்சு அர்ச்சகர்கள் அவமரியாதையா பெண்கள் கிட்ட நடந்துக்கிறதாகவும் அந்த வீடியோல வந்து வெளியாகி இருக்கு. கோவிலினுடைய வளாகத்துல வச்சே வந்து தண்ணி அடிக்கிறதாகவும் அங்க வரக்கூடிய பெண்கள் முகத்துல வந்து விபூதியை வந்து விட்டெறிகிற மாதிரியான காணொலிகள்லாம் வெளியாகி தான் இப்போ தற்போது பக்தர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. முகம் சுளிக்க வைக்கக்கூடிய சம்பவமாக தான் இது வந்து இணையதளங்கள்லையும் சரி, அங்க இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களுமே இதுக்கு பெரிய கண்டனங்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 3 அர்ச்சகர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பாரம்பரியமாக குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து அந்த சமூகத்தினர் பயிற்சி பெறக்கூடிய அர்ச்சகருக்கு பயிற்சி பெறக்கூடிய அந்த இடத்துல இருந்து பயிற்சி பெற்றவர்கள் தான் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஆனா இணையதளங்கள்ல பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பவர்களும் RSS பின்னணியில இருப்பவர்களும் இந்து முன்னணியில இருக்கவர்களும் வந்து தவறான பொய்களை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது தமிழக அரசு, குறிப்பா திமுக அரசு கொண்டு வந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த திட்டத்தின் கீழே படித்து பயிற்சி பெற்ற மாணவர்கள் தான் இந்த சம்பவத்துல ஈடுபட்டதாக பொய் புரட்டுகளை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த திட்டத்தை ஏற்காத மற்ற சமூகத்தினர் அர்ச்சகர் ஆவறது பிடிக்காம இருக்கக்கூடிய hindu முன்னணியினர் பரப்பக்கூடிய ஒரு பொய்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அறிக்கையில பதிவு பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய அனைத்து சாதி அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்கள் முருகர் மாநாட்டில், தற்போது இந்து முன்னணியினர் நடத்தின முருகர் மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அந்த வழக்கிலும் வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த காரணத்துக்காகவே அவங்கள இழிவுபடுத்தணும்னு சொல்லியே இந்த மாதிரியான பொய்களை இந்து முன்னணியிலிருந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில அந்த சங்கத்தினுடைய தலைவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறாரு. குறிப்பா இந்துக்களினுடைய கோவிலுக்குள்ள அர்ச்சகர்கள் கிரிக்கெட் விளையாடுற மாதிரியான வீடியோக்கள் வெளியானது, அதுக்கு இவங்க கேள்வி எழுப்பினாங்களா? அதே மாதிரி பல கேள்விகளை அவர் வந்து எழுப்பியிருக்கிறாரு. அந்த வகையில காஞ்சி சங்கராச்சாரியார் மேல புகார் எழுப்பப்பட்டு அவர் கொலை வழக்குல கைது செய்யும் போது இந்து முன்னணியர் கேள்வி எழுப்பினாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல கருவறையில தேவநாதன் என்பவர் பாலியல் ரீதியாக ஈடுபட்ட போது இந்த hindu முன்னணியர் கேள்வி எழுப்பினாங்களா? சிதம்பரம் நடராஜ கோவில ஈஷா மையத்தை சேர்ந்த ஜக்கி வாசுதேவ் அவர்கள் இதை விடுதியா மாத்தினப்போ hindu முன்னணியர் கேள்வி எழுப்பினாங்களா? இப்படி பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அர்ச்சகர்கள் வந்து உண்டியல்களை திருடுறாங்கன்னு சொல்லும் பொழுதோ, இல்ல அர்ச்சகர்கள் கோவில் வளாகத்துக்குள்ள போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க, அர்ச்சகர்கள் உண்டியலை வந்து உடைக்கிறாங்க, உண்டியல்ல இருந்து காசு திருடுறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வரும் பொழுது இந்த hindu முன்னணியர் எங்க போனாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையுமே தன்னுடைய அறிக்கையில பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனவே இந்த காரணங்கள் காரணமாக குறிப்பா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த திட்டத்தை வந்து ஏற்க மறுக்கக்கூடிய இந்து சமயத்தினர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க, பொய் புரட்டுகளை வந்து இணையதளங்கள்ல பரப்புறாங்க. இதுக்கு உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்கணும். திமுக அரசு மேலேயும், திமுக அரசு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதன் விளைவாக திமுக அரசையும் வந்து குற்றம் சொல்லணுன்ற காரணத்துக்காகவே இந்த மாதிரியான பொய்களை கிளப்பி விடக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், hindu அறநிலைத்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த சங்கத்தினுடைய தலைவர் ரங்கநாதன் அவர்கள் அவருடைய அறிக்கையில பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது சமீபத்துல மதுரையில நடந்த முருகர் மாநாட்டுல 6 தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட்டது. அதுல குறிப்பா இந்த சம்பவத்தையொட்டி பார்க்கும் பொழுது இந்து சமய அறநிலைத்துறை கீழே கோயில்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருந்தாங்க. ஏற்கனவே hindu சமய அறநிலைத்துறை கீழே இருக்கும் போதே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது தனிப்பட்ட சமூகத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இந்த கோயில்கள் எல்லாம் போனா கோயில்களினுடைய நிலை என்னவாகும் அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்கும் பொழுதே மக்கள் இந்த கோவில்கள்லாம் யாருக்கானது, இந்த கோவில்கள் மூலமாக ஒரு சமமான ஆன்மீகத்தை எல்லா மக்களுக்கும் கொடுக்க முடியாத ஒரு நிலையானது உருவாகி இருக்கு அப்படின்றது இந்த சம்பவங்களே வந்து ஒரு உதாரணமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பிற சமூகத்தினர் வந்து போய் செல்ஃபி எடுத்தாலோ இல்ல வீடியோக்கள் எடுத்தாலோ ஆன்மீக தலங்கள்ல இந்த மாதிரியான வீடியோக்கள் எடுக்கிறது, ரீல்ஸ் எடுக்கிறதே வந்து அதை கெடுக்குது அப்படின்னு சொல்லி பல விதமான கண்டனங்கள் வந்து வரும்பொழுது அப்போ இதுக்கெல்லாம் யார் கேள்வி எழுப்பா, இதுக்கெல்லாம் யார் நடவடிக்கை எடுப்புவாங்க அப்படின்ற கேள்வியானது எழுந்து வருது. அப்போ ஒரு சமூகத்தினருக்கு தான் கோயில்கள் சொந்தமா அப்படின்ற கேள்வியும் இந்த ஒரு சம்பவங்கள் மூலமாக எழுப்பப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்து சமய அறநிலைத்துறை இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி அதுக்கு இன்னுமே வந்து நடவடிக்கைகளை வந்து சீர்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான வேண்டுகோள் தான் மக்கள் மத்தியிலிருந்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த வீடியோ காட்சியில முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் மேல திருநீரை தூக்கி வீசி எறியக்கூடிய ஒரு காட்சியை வந்து பார்க்க முடிஞ்சது. பெண்களுடைய பெர்மிஷன் இல்லாம பெண்கள் மேல வீசி எறியக்கூடிய அந்த காட்சி ஆன்மீகத்துல எந்த வகையில வருது அப்படின்ற கேள்வி இருக்கு. இது ஆன்மீகமா அநாகரிக செயலா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. இதுக்கு உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த செயலுக்கு நியாயப்படுத்துற வகையில இணையதளங்கள்ல வந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற அந்த பயிற்சி மாணவர்கள் தான் இதை செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி இதுக்கு ஒரு நியாயப்படுத்துற விதமாக ஒரு சில கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது இல்லையா? இதை பத்தியும் உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.